வணக்கம், ALP ஜோதிடர் நீரஜா ரத்தீஷ். இன்னைக்கு நம்ம பார்க்குறது நவகிரகங்களும் அதோட நோய்களின் தாக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவகிரகங்களில் எந்த கிரகம் பாதிக்கப்படுதோ அதோட உடல் பாகம் அப்படின்றது உங்களுக்கு பாதிப்படையும். யூஸ்வலாகவே நம்ம ஆறாம் இடம்ன்றது பார்த்திங்கன்னா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டிசீஸ் எங்கே நமக்கு இருக்குன்றதை நம்ம ஏஎல்பியில் ரொம்ப டீட்டெயிலிங்காக நம்ம பார்த்து சொல்லுவோம் ஆறாம் இடத்தை வச்சு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு பாடி பார்ட்ஸ் ஆர்கனை இண்டிகேட் பண்ணும். இப்போ வந்து சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை, சந்திரன் அப்படின்னு பார்த்தோன்னா முகம் சம்மந்தப்பட்டது, செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது கைகள் கால்கள் அப்படின்னு சொல்கிறோம், புதன் அப்படின்ற போது மார்பு அப்படின்னு சொல்கிறோம், அதே மாதிரி சனி அப்படின்னு பார்க்கும்போது கால் சம்மந்தப்பட்ட வழிகள் சொல்கிறோம். இப்போ சூரியன் பாதிக்கப்படும் போது என்ன மாதிரியான நோய்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் நமக்கு ப்ராப்ளம் வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது, பிபி ரைஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சூரியன் பாதிக்கப்பட்டால் இருக்கும் உங்களுக்கு. அது ஆறாம் இடம் சம்மந்தப்படும் போது இதோட தாக்கம் அப்படின்றது உங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்கும். சந்திரன் பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா மன நோய்கள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மன தைரியம் அப்படின்றது அவங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே இருக்காது. அப்புறம் இன்ட்யூஷன் அப்படின்றது சுத்தமாக ஃபேவரபுளாக இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி நமக்கு மனசு ரிலேட்டடான சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து சந்திரன் பாதிக்கப்படும் போது வரும். அதே மாதிரி சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றதுமே தாராளமாக இருக்கும். செவ்வாய் சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளட்ல வந்து இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே அப்போ தான் உங்களுக்கு ஷூட்டப் ஆகும். ஆக்சிடென்ட் ஆகுறது, சடனாக ஒரு விபத்து நடக்கிறது அப்படின்றது செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூல நோய் சம்மந்தப்பட்டது எல்லாமே, ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே செவ்வாய் பாதிக்கப்பட்டால் கிடைக்கும். புதன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த கிரகம் பாதிக்கப்படும் போது இதோட தாக்கம் அப்படின்றது இருக்கும். குரு வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் போது தைராய்டு இஷ்யூஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ன்றது கன்ஃபார்மாக இருக்கும். அதே ராகு கேது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்கின் டிசீசஸ் வரும். அதே மாதிரி கேன்சரோட இண்டிகேஷன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தாராளமாக அந்த டைம் பீரியடில் காட்டும். இது மாதிரி எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கிரகம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன நோய் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கு பரிகாரம் அப்படின்றது நம்மளுக்கு ஒன்று வேணும்ல. நம்ம முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அந்த ரெமடிஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தன்வந்திரி மந்திரத்தை வந்து படிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. புதன் இல்லை வியாழக்கிழமையில படிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு அந்த தேவ குருவான தன்வந்திரி மந்திரம் படிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக பெட் ரிடனாக இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த தன்வந்திரி மந்திரத்தை படிக்கும்போது உடல்ல உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு இயர்லி ஒன்ஸ் நம்ம ஏன் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, உங்களோட பாடியில் நேச்சுரலாகவே இம்யூன் பவரை வந்து கொடுக்கக்கூடிய த சக்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக தான் குலதெய்வமாக இருக்காங்க. ஸோ அதனால் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஊ- ஊர் பக்கத்தில் நம்ம பெரியவங்க தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீட்டில் யாருக்கோ குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உடம்பு சரியில்லைன்னா நம்ம அந்த கல் உப்பு மிளகு வாங்கிட்டு போய் கொடி மரத்துக்கிட்ட போட சொல்லுவாங்க. இது என்னென்னா ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் செய்கிறது. அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சினால தான் நிறைய டிசீஸே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வருது. ஸோ வந்து இந்த சூரிய நமஸ்காரம் செய்கிறதுன்றது உங்களுடைய இம்யூனிட்டி பவரை வந்து இன்பில்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியும் இல்லைன்னா பழனியில் போய் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணிக்கு சந்தனம் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்களுக்கு நெத்திலையும் இட்டு விடலாம், இல்லை கொஞ்சம் தண்ணிலையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நவகிரகம் சுற்றுறதுக்கான மெயின் ரீசன் வந்து இந்த நவகிரகங்கள்லேருந்து நோய்களோட தாக்கத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நவகிரக வழிபாடு அப்படின்றது நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த ரெமெடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா எந்தெந்த தோஷங்கள் நோய்கள் இருந்தாலுமே இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரெக்டிஃபை ஆகும். Thank you.